மாநாட்டுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் கலந்துக்குவாங்கன்னு அவங்க சொல்லலாங்க. ஆனா விழிப்புணர்வே இல்லாதவங்க தான் போவாங்க. ஏதோ பக்தி என்ற பெயரில் அழைக்கிறாங்களே.
நம்ம நம்முடைய கணக்கு ஐந்து லட்சம் பேர் அந்த இடத்துல கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பு.
வட இந்திய சனாதன அரசியல் அமைப்பு ஆளுமைக்காக நமது தமிழ்நாட்டு தமிழர்களை ஹிந்து என்ற போர்வையில் ஒன்று திரட்டி தான் தமிழ்நாட்டில் கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே கூடக்கூடிய மத அரசியல் மாநாடு. கூடுவது அரசியல்வாதிகள், அவங்களது அவங்க அரசியல் அமைப்புக்காக கூட்டம் கூட்டுறாங்களே தவிர மெய்யான பக்தர்களுக்காக பக்திக்காக கூடும் கூட்டமே இது அல்ல. ஓட்டு வங்கிக்காக நடக்கும் வேட்டை மாநாடு.
இந்தியாவை பொறுத்தவரையில் அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாடு தான் கல்வியிலும் தொழில் வகையிலும் அனைத்து துறைகளிலும் சிறந்து உயர்ந்து விளங்குகின்றது. இந்த மக்கள் கிராமப்புற மாணவர்கள் வளர்ச்சியடக்கூடாது, படிக்கக்கூடாது, சூத்திரர்கள் எல்லாம் படிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய சனாதன நோக்கில நம்முடைய நிதியை, ஒதுக்கப்பட்ட நிதியை நமக்கு கொடுப்பதில்லை. உண்மையிலே உங்களுக்கு murugan மேல் பக்தி இருக்குமே ஆனால், உங்கள் பக்தி உண்மை என்று சொன்னால், நீங்கள் பகல் வேஷக்காரர்கள் இல்லை என்று சொன்னால், சற்று நீங்கள் சிந்தித்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே அதை ஒதுக்குங்க.
வேண்டும் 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 வேண்டும். தமிழ் வழிபாடு வேண்டும். தமிழ் வழிபாடு வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தமிழ் அர்ச்சகர் வேண்டும். தமிழ் அர்ச்சகர் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தமிழ் குடமுழுக்கு வேண்டும். தமிழ் குடமுழுக்கு வேண்டும். புறக்கணிப்போம் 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 புறக்கணிப்போம். மதவெறி மாநாட்டை புறக்கணிப்போம். மதவெறி மாநாட்டை புறக்கணிப்போம். புறக்கணிப்போம் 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 புறக்கணிப்போம். சனாதன மாநாட்டை புறக்கணிப்போம். சனாதன மாநாட்டை புறக்கணிப்போம். புறக்கணிப்போம் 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 புறக்கணிப்போம். சமஸ்கிருத மாநாட்டை புறக்கணிப்போம். சமஸ்கிருத மாநாட்டை புறக்கணிப்போம். வேண்டும் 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 வேண்டும். ஓம் முருகா முழக்கம் வேண்டும். ஓம் முருகா முழக்கம் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். சிவாய நம முழக்கம் வேண்டும். சிவாய நம முழக்கம் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். ஆதிபராசக்தி முழக்கம் வேண்டும். ஆதிபராசக்தி முழக்கம் வேண்டும். வேண்டாம் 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 வேண்டாம். ஜெய் ஸ்ரீராம் வேண்டாம்.
ஓம் குருவே போற்றி. நான் சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளி நிறுவன தலைவர். நான் மேச்சேரி, சேலம் மாவட்டம். தற்போது கூடக்கூடிய முருகபக்தி மாநாடு பொய்யான ஹிந்து மத அரசியல் மாநாடு. நமது தமிழர் தமிழின வழிபாட்டுக்கு எதிரான மாநாடு. முழுக்க முழுக்க முருக பக்தி என்ற பெயரில் மத அரசியல் செய்யும் ஹிந்துத்துவா மாநாடு. நமது மெய்யான இந்து மத மாநாடு அது அல்ல.
அதனால் நாம் சனாதனவாதிகள் அல்ல தமிழர்கள். நமது மரபு, நமது வழிபாட்டு முறை, குலதெய்வ வழிபாடு, ஆடு கோழி கிடா பலியிட்டு குருதி கொடை கொடுத்து விழா எடுத்து கொண்டாடுவதே தமிழின மரபு வழிபாட்டு முறையாகும். இதற்கெல்லாம் எதிரானது பொய்யான இந்து மத சனாதன வாதிகளின் சனாதன தத்துவங்கள். அதை எதிர்ப்பது நமது தமிழின வழிபாட்டினரின் பண்பாட்டு முறை பின்பற்றி வரக்கூடிய தமிழின ஆகம பாடசாலையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சித்தரடியார்கள் நாங்கள் அனைவரும் சனாதனத்தை எதிர்க்கிறோம், சனாதனத்தை மறுக்கிறோம். இவர்கள் கூடுவது பக்தி மாநாடு அல்ல, அரசியல் மாநாடு. வட இந்திய சனாதன அரசியல் அமைப்பு ஆளுமைக்காக நமது தமிழ்நாட்டு தமிழர்களை ஹிந்து என்ற போர்வையில் ஒன்று திரட்டி தான் தமிழ்நாட்டில் கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே கூடக்கூடிய மத அரசியல் மாநாடாகும். அதனால் நாங்கள் தமிழர்கள், தமிழின வழிபாட்டினர்கள் அனைவரும் அதை எதிர்க்கிறோம், புறக்கணிக்கிறோம். நமது உணவு முறை, வாழ்வியல் முறை, வழிபாட்டு முறை அத்தனையும் மறுத்து நமது தமிழர்கள் கட்டிய கற்கோயில்கள், இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட அனைத்து கோயில்களிலும் நம்ம சொந்த தமிழர்கள் யாருமே உள்ளே புக முடியாத சூழ்ச்சி செய்த இந்து மத அரசியல்வாதிகளால் நிகழ்த்தக்கூடிய இந்த மாநாட்டினரை கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியில் நடத்துகின்ற பூசாரிகளையோ அர்ச்சகர்களையோ கொண்டு போய் நீங்க குடமுழுக்கு நடத்துவதற்கு அனுமதி கோரி குரல் கொடுத்திருக்கின்றீர்களா? இங்க நாங்களும் இந்துக்கள் தானே, நாங்களும் தமிழர்கள் தானே. இதே திருப்பரங்குன்றம் மலையில் உள்ளே இருக்கக்கூடிய கருவறையில் எமது தமிழின கடவுள்களுக்கு பல்லவர்கள் காலத்து கோயிலில் எத்தனை தமிழர்களை பூசை செய்ய நீங்கள் குரல் கொடுத்து இவர்களை அனுமதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உள்ளீர்கள். உங்களுடைய வன வடநாட்டு சனாதன சமஸ்கிருத ஆரிய பிற மண்ணின பிராமணர்கள் தானே உள்ளே அத்தனை பேர் இருக்கின்றார்கள். உங்கள் மொழி சமஸ்கிருதம் தானே உள்ளே இருக்கின்றது. இங்கே வாழுவதும் ஆளுவதும் தமிழை கூறி, தமிழ் கடவுள் முருகனை கூறி நீங்கள் ஆறுபடை முருகபக்தி மாநாடு என்று கூ கூடுகின்ற இந்த கூட்டத்துக்கு இந்துக்களே வாங்கள், இந்துக்களே வாங்கள் என்று கூறி அழைக்கின்றீர்களே, அறைகூவல் விடுக்கின்றீர்கள். வருவதெல்லாம் இந்துக்கள் அல்ல, எம் தமிழ் மன தமிழர்களே, தமிழர்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்துக்களாக போகாதீர்கள். நமது தமிழின கோயில்களில், என் கோயில்களில் நான் என் மொழியில் வழிபடுவதற்கு இந்து மதவாதிகளே, இந்துத்துவா கட்சி அரசியல் ஆளுமைகளே எனக்கு இடமுண்டா என்று நீங்கள் கேள்வி எழுப்புங்கள். மாநாட்டுக்கு போற அத்தனை பேரும் பொய்யான இந்து மதத்தை நம்பி போய் உங்க தலையை அடமானம் வைத்து வடநாட்டு அரசியலை கணக்கு காட்டி ஆளக்கூடிய ஆளுமை அரசியல் தான் நடத்துகின்றார்களே தவிர இது தமிழர்களுக்கான எந்த ஒரு வாழ்வியலும் இல்லை. பின்னாடி நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். வட இந்திய ஆளுமைக்கும் வட இந்திய வழிபாட்டுக்கு உங்களை அடிமைப்படுத்த அறைகூவல் விடுத்து முருகனின் பெயரால் நடத்துகின்ற இந்த மாநாட்டுக்கு முதலில் தமிழ்நாடு அரசு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு இதற்கெல்லாம் நாம் வடநாட்டு போயான போயாக இருக்கக்கூடிய பொய்யான இந்து மதத்திற்கு நாம் இடம் ஒருபோதும் கொடுக்கவே கூடாது. நம்மளுடைய மெய்யான தமிழர் வழிபாட்டுக்கு இடம் கொடுத்து நாம் தமிழர் வழிபாட்டு முறையை பின்பற்றி செயல்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலும் மூலக்கருவறையில் அர்ச்சகர் பயிற்சி அரசால் வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு பணி நியமனம் பண்ணி உடனடியாக அவர்களை கருவறை பூசை செய்யும் பூசகராக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அனைத்து கோயில் குடமுழுக்கு விழாவிலும் அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சகர் பயிற்சி பள்ளி மாணவர்கள் ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்று இருக்கக்கூடிய ஆண் பெண்களை தேர்வு பண்ணி குடமுழுக்கு விழா தமிழில் நடத்துவதற்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சரிபாதி இடம் பிராமணர்களுக்கும் சமஸ்கிருதவாதிகளுக்கும் எதிராக நமக்கு இருக்கக்கூடிய கருவறை தீண்டாமையும் தமிழ் மொழி தீண்டாமையும் அகற்றி தமிழையும் தமிழர்களையும் கருவறை பூசை செய்யவும் கோயில் குடமுழுக்கு விழா வேள்வி வேள்வி சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்தவும் அனுமதிக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு என்பதையும் நான் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். எனவே மக்களே விழித்துக் கொள்வோம். நம்மளை அடக்கி அடிமையாக்கி சனாதன கொள்கைக்குள் திணித்து நம் குலதெய்வத்து கோயில் கருவறையில் கூட நாம் போக முடியாத மத ஆரிய வாதத்தை திணித்து நடத்தக்கூடிய முருக முருகபக்தி மாநாட்டுக்கு யாரும் போகாதீர்கள். மெய்யான ஆறுபடை கோயில் இருக்கு ஆங்காங்கே, நீங்கள் செல்லுங்கள், வழிபடுங்கள், நம் தமிழால் வழிபடுங்கள் என்பதை கேட்டுக்கொண்டு நான் மெய்யான murugan கோயில் குடமுழுக்கு நடத்தும் தலைமை பயிற்சி நிறுவன தலைவியாக இருந்ததை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
இந்த மாநாட்டுல வந்து அஞ்சு லட்சம் பக்தர்கள் கலந்துக்கிறதா இருப்பதா வந்து Hindu munanni சொல்றாங்க. அஞ்சு லட்சம் முருக பக்தர்கள் கலந்துட்டு இருக்கிறாங்க.
மாநாட்டுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் கலந்துக்குவாங்கன்னு அவங்க சொல்லலாங்க. ஆனா விழிப்புணர்வே இல்லாதவங்க தான் போவாங்க. ஏதோ பக்தி என்ற பெயரில் அழைக்கிறாங்களே. ஒன்னா நம்மளுக்கு இன்னைக்கு அரசியல் அமைப்பு சட்டப்படி இந்து மதம், இஸ்லாமிய மதம், முஸ்லீம் மதம், அப்ப இந்த கிறிஸ்தவ மதம், இப்படிதான் இந்த மத கட்டுப்பாடு இன்னைக்கு மும்மத கொள்கையை வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மும்மத கொள்கை தான் ஏதாவது ஒண்ணுல இருக்கணும். நீ இந்துவா, இஸ்லாமியமா, உம் நமக்கு வந்து கிறிஸ்தவமா, இப்படி மூணு கேட்கும் போது மூணுல இருக்கிறதும் தமிழர்கள் தான் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்ப இது இவங்க என்ன இந்துத்துவால இருக்கிறவங்க தான் தமிழர்கள், சாமி கும்பிடுறவங்க அப்படின்னு இவங்க வந்து பரப்புறாங்க. அது கிடையாது. மூணு வழி மார்க்கத்திலையும் தெரியாமல் நுழைந்தது தமிழர்களே. தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் இந்துவாவும் இருக்காங்க, இஸ்லாமியராகவும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவத்தையும் தழுவி இருக்கிறாங்க. அவங்களுடைய நம்ம இன்னைக்கு ஆங்கில வழி படிச்சா ஆங்கில கல்வி டீச்சர் ஆகலாம், தமிழ் தமிழ் வழி படிச்சா தமிழ் தமிழ் ஆசிரியர் ஆகலாம். அப்ப நம்ம என்ன என்ன படிச்சு கற்றுக்கொண்டோமோ அதை கத்துக் கொடுக்கக்கூடிய மதவாதியா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுல மெய்யான தமிழ் வழிபாட்டு தமிழ் வேதம் சொல்லுவாங்க. ஆகமம் ஆகி நின்றான் அன்னிப்பான் என சிவபுராணத்துல இருக்கு. ஆகமமே நம்மளுடைய சிவன் தான், தமிழன் தான். இத சமஸ்கிருத மொழியாக திணித்து இது என்னதான் அவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க வட ஆரியர்கள். அவங்கள வந்துட்டு இது தமிழுக்காக குரல் கொடுங்க, எங்க சிவபுராணத்தை கருவறையில போய் ஒரு முறை பாடுங்கன்னு யாரையாவது சொல்லுங்க சிவன் கோயில்ல, சத்தியமா எந்த பிராமணரும் பாட மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கான வழிபாட்டு முறையா? இல்ல. தமிழர்களே, தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தமிழரும் ஹிந்துவா மாறாதீங்க, பொய்யான ஹிந்து மதத்துக்கு போகாதீங்க. ஹிந்து ஹிந்து ஹெச்ஐஏ போடுவாங்க, ஐஎன்டிஏ போட மாட்டாங்க. ஐஎன்டிஏ போடுற இந்துன்றது வந்து இந்து ஈனா வரும். இவங்க வந்து ஹிந்து ஹெச் தான் போடுவாங்க, ஹிந்துஸ்தான் ஆக்குவாங்க. இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றானை அப்படின்னு நம்மளுடைய பாடல்ல இருக்கிறது இந்து. அதை இந்துவை ஹிந்துவா மாத்திட்டாங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். அந்த ஹிந்துன்ற அந்த ஈ கூட ஹீவா மாத்தினதுதான் சனாதனம். இதை புரிஞ்சுக்கிட்டு ஹிந்துன்ற இடத்துக்கு போவாதீங்க, இந்து என்ற இடத்துக்கு வாங்க. இந்த விழிப்புணர்வு வந்தாலே போதும், நாம விழித்து கொண்டோம், பிழைத்து கொண்டோம். கூடுவது அரசியல்வாதிகள், அவங்களது அவங்க அரசியல் அமைப்புக்காக கூட்டம் கூட்டுறாங்களே தவிர மெய்யான பத்தர்களுக்காக பத்திக்காக கூடும் கூட்டமே இது அல்ல. ஓட்டு வங்கிக்காக நடக்கும் வேட்டை மாநாடு.
தெய்வத்தமிழ் திருமுறை வழிபாட்டு இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் சிறந்த செந்தமிழ் அடிகளார் சிவவே மோகனசுந்தரம் அடிகளார், திருவில்லிபுத்தூர். திருப்பரங்குன்றம் ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். அருள்தரும் ஆவடை நாயகி உடனாய அருள்மிகு பரங்கிரிநாதர் என்று சொல்லக்கூடிய சிவாலயம்தான் முதலில் வந்து திருப்பரங்குன்றம். ரெண்டாவது அதில் murugan கோயில் இருக்குது, அவ்வளோதான். குடைவரை கோயில் உள்ளே சென்று பார்த்தால் அருள்தரும் ஆவடை நாயகி உடனாய பரங்கிரிநாதர் திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற தலம். தமிழ்நாட்டில் இருநூத்தி எழுபத்தாறு திருத்தலங்கள் நால்வர் பெருமக்களால் பாடல் பெற்றிருக்கின்றது. அப்படி பாடல் பெற்ற ஒரு தலங்களிலே தான் திருப்பரங்குன்றம். ஆக நம்முடைய இந்த நெறிகளை, சைவ சமய நெறிகளை சிதைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இவர்கள் இந்துத்துவாவை சார்ந்தவர்கள், விஸ்வ இந்து பரிஷத், Hindu munanni, பாரதிய ஜனதா கட்சி போன்ற இந்த துணை அமைப்புகள் நிறைய, ஒரு நூற்றுக்கணக்கான அமைப்புகள் அவர்கள் யாருக்கும் தெரியாத நிலையிலே பல கோடீஸ்வரர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்துத்துவா மயம் ஆக்குவதற்காக வடநாட்டிலே முதல்ல ஜெய் ஸ்ரீராம்னாங்க, ஹரே ராம் ஹரே கிருஷ்ணாங்க, ஜெய் ஆஞ்சநேயன் சொன்னாங்க. இதிலெல்லாம் அவங்க ஒரு பெருமையான ஒரு பெ ஒரு பெரிய அளவிலே வந்து அவர்கள் ஆரம்பத்திலே வெற்றி பெற்றாலும் வட மாநிலத்தில் கூட இந்தி பேசுகின்ற மக்கள் கூட வந்து இவர்களை பற்றி, இந்துத்துவாவை பற்றி நன்கு தெரிந்து கொண்டு இப்பொழுது அவர்களுடைய செல்வாக்கெல்லாம் சரிந்து கொண்டிருக்கின்றது வடமா வட மாநிலத்திலே. ஆகவே என்ன செய்வது என்று திகைக்கின்ற நேரத்திலே சில வன்முறையாளர்களையும் கைக்கூலிகளையும் வைத்து பல இடங்களிலே பல வகையான இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ மோதல்களை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டிற்குள் நாம் கால் வைக்க வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். இந்த எண்ணம் ஒரு காலம் ஈடேறப் போவதில்லை. உண்மையிலே நீங்கள் பக்தி செய்கின்றவர்களா? பக்தி செய்கின்றவர்களாக இருப்பீர்களே ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு மூன்று முறை பெருவெள்ளம் ஏற்பட்டு மக்கள் மிகச் சிரமப்பட்டார்கள். பல நிலைகளிலே புயல் வீசி மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். அதற்கெல்லாம் இந்த இந்தியாவை ஆளுகின்ற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு ஏதாவது நிவாரண உதவி செய்தார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். குஜராத்திலேயோ பீகார்லேயோ இன்னும் பல வட மாநிலங்களிலோ ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்காக கோடி கோடியாக லட்ச லட்சமான கோடிக்கணக்கான பணங்களை ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு உதவுகின்றார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாடு, தமிழ்நாடும் ஒரு மாநிலம், அதுவும் இந்தியாவோடு இருக்கின்றது. ஆனால் இதுவரை இது போன்ற பேரிடர் காலங்களில் நமக்கு தர வேண்டிய நிதிகளை எல்லாம் கொடுக்கவில்லை. இதையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது இந்த ஒன்றிய அரசு என்ன நினைக்கிறது என்று சொன்னால், நாம் எந்த வகையிலாவது தமிழ்நாட்டில் கால் பதித்து விட வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு ஒரு கொள்கையை தூக்கி எறிய வேண்டும், அப்படி எறிந்து அதன் மூலமாக நாம் ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காக ஆறு படை வீடை போலியான தற்காலிகமான நிலையிலே வந்து மதுரையிலே உருவாக்கி மக்களுக்கு நாங்கள் வழிபாடு செய்து பிரசாதம் தருகிறேன் சொன்னார்கள். முதலில் கஜா புயல், ஒக்கி புயல் இது போன்ற புயல்களிலும் பெருவெள்ளம் ஏற்பட்டு சேதம் ஏற்பட்ட தூத்துக்குடி, மதுரை, தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, நாகர்கோயில் போன்ற இந்த பகுதிகளெல்லாம், திருநெல்வேலி போன்ற பகுதிகளெல்லாம் மிக மோசமான நிலையிலே வந்து பேரிடர் வந்து துன்பப்பட்டார்கள் சென்னை மக்களும். ஆகவே அதற்கான நிதியை முதலில் ஒதுக்குவதற்கு உண்மையிலே உங்களுக்கு murugan மேல் பக்தி இருக்குமே ஆனால், உங்கள் பக்தி உண்மை என்று சொன்னால், நீங்கள் பகல் வேஷக்காரர்கள் இல்லை என்று சொன்னால், சற்று நீங்கள் சிந்தித்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே அதை ஒதுக்குங்க. தமிழ்நாட்டில் இந்தியாவை பொறுத்தவரையில் அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாடு தான் கல்வியிலும் தொழில் வகையிலும் அனைத்து துறைகளிலும் சிறந்து உயர்ந்து விளங்குகின்றது. ஆனால் இந்த மக்கள், இந்த மாணவர்கள், கிராமப்புற மக்கள், கிராமப்புற மாணவர்கள் வளர்ச்சியடையக்கூடாது, படிக்கக்கூடாது, தமிழர்களை படிக்க விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும், சூத்திரர்களெல்லாம் படிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய சனாதன நோக்கில இவர்கள் எல்லா நிலைகளிலும் நம்முடைய நிதியை, ஒதுக்கப்பட்ட நிதியை நமக்கு கொடுப்பதில்லை. நமக்கு பேரிடர் ஏற்படுகின்ற பொழுதும் கொடுப்பதில்லை, கல்வி நிதியும் கொடுப்பதில்லை. இதையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை முதலில் இவர்கள் கொடுக்கட்டும். இதில் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு செங்கல் வந்துச்சு, எய்ம்ஸுக்கு ஒரு செங்கல் வந்துச்சு, ஏதாவது நடந்திருக்கா? மற்ற மாநிலங்களெல்லாம் எய்ம்ஸினுடைய மருத்துவமனை கட்டி முடித்து திறந்து விட்டார்கள் நம்முடைய இந்திய முதன்மை அமைச்சர் அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு எந்த வழிகளிலும் மக்களை பாதுகாக்கவில்லை, மக்களுக்கான திட்டங்கள் தீட்டவில்லை, மக்களுக்கு ஒதுக்க வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கவில்லை.